என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால், மிகப்பெரிய ஒரு ஆழமான சத்தியத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் தயவு கூர்ந்து யாரும் சத்தியத்தை நிராகரிக்காதீர்கள். நீங்கள் உண்மையான சத்தியம் தெரியாமல் எங்கள் மீது கல்லெறிந்து நீங்கள் வந்து ஆபத்துக்குள்ளாக சென்று விடாதீர்கள். அதனால் தயவு கூர்ந்து சத்தியத்தை அமைதலாக கற்றுக்கொள்ளுங்கள், எதிர்த்து நிற்காதீர்கள். உங்களுக்கே ஆபத்தாக அமைந்து விடக்கூடாது. அதனால் ஜாக்கிரதையாக இருந்து ஒவ்வொருத்தரும் சத்தியத்தை அமைதியாக கேளுங்கள். இந்த வசனம் கூறுகிறது, என் நாமத்தினாலே நீங்கள் அநேகராலும் பகைக்கப்படுவீர்கள். அப்படின்னால் உண்மையான சத்தியத்தை நாங்கள் வந்து கூறும்போது நாங்கள் வந்து பகைக்க தான் படுவோம். கற்பனையாக நான் இப்போ ஒரு காரியத்தை கூறப்போகிறேன். அதாவது இப்போ என்ன வந்து இப்போ John Jebaraj கிரேஸ் ஜெனரேஷன் சர்ச்சுக்கு அவர்கள் போதகம் பண்ண கூப்பிடுகிறார்கள். எல்லா சர்ச்சிலுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு மாதத்துக்கு 2 ஞாயிற்றுக்கிழமை வந்து வேறு போதகர்கள் வந்து சர்ச்சில் வந்து பிரசங்கம் பண்ணுவார்கள். இப்போ அதே போல் என்னை வந்து அவர்கள் கூப்பிட்டிருக்கார்கள் வைத்துக்கொள்வோம். இப்போ நான் அங்கே போய் கிரேஸ் ஜெனரேஷன் சர்ச்சுன்னு ஒரு கோட்பாடு வைத்திருப்பார்கள். அந்த கோட்பாட்டுக்கு உட்பட்டு தான் நான் வந்து பேச முடியும். இப்போ ஒருவேளை நான் கோட்பாட்டுக்கு வெளியே சென்று நான் பேசினால் அடுத்த தடவை என்னை பேச அனுமதிக்க மாட்டார்கள். இதை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. நான் கிரேஸ் ஜெனரேஷன் சர்ச்சில் போய் நீங்கள் இப்படி கூத்தாட்டம் போடக்கூடாது, நீங்கள் இப்படி லைட்டை டிஸ்கோ லைட் மாதிரி போட்டுக்கொண்டு டான்ஸ் ஆடிக்கொண்டு இப்படி பண்ணக்கூடாது, இதெல்லாம் வேதத்துக்கு தவறானதுன்னு நான் போதித்தேன்னா உடனே அடுத்த தடவைலேருந்து என்னை கூப்பிட மாட்டேன். கற்பனையாக நான் வந்து இப்போ சிஎஸ்ஐ சபைகளுக்கு என்னை போதகத்துக்கு கூப்பிடுகிறார்கள். இப்போ சிஎஸ்ஐக்காரர்கள் வந்து ஒரு சேட்டன் கோட்பாடு வைத்திருப்பார்கள். என்ன கோட்பாடு என்றால் திரித்துவம்னு ஒரு கோட்பாடு வைத்திருப்பார்கள். இன்னொன்று நிறைய போதகர்களை தாக்கி பேசக்கூடாதுன்னு ஒரு கோட்பாடுகள் வைத்திருப்பார்கள். அப்போனா அந்த லிமிட்டுக்குள்ளே, அந்த வரைமுறைக்குள்ளே தான் நான் அங்கே பேசிவிட்டு வெளியே வர வேண்டியது இருக்கும். ஒருவேளை வரைமுறையை தாண்டி நான் வேத சத்தியத்தை எடுத்து கூறிவிட்டால் திரித்துவம் தவறு, இல்லை நீங்கள் இந்த போதகர்கள் இப்படி விசுவாசிகளை அடிமையாக வைத்து கொண்டிருப்பது தவறு, இப்படி தசமபாகம் வாங்குவது தவறுன்னு நம்ம பேசிட்டேன்னா உடனே அடுத்த தடவை நம்மளை கூட மாட்டோம். இப்போ செவன்த் அட்வென்டிஸ்ட் சர்ச்சுக்குள்ளே என்னை போதகத்துக்கு கூப்பிடுகிறார்கள். நான் போய் அவங்க வந்து என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள், 7வது நாள் தான் சனிக்கிழமை தான் ஆராதிக்கணும். நான் போய் கூறுகிறேன், சனிக்கிழமை மட்டும் கிடையாது, எல்லா நாளுமே நீங்கள் கடவுளை ஆராதிக்கலாம், ஏனென்றால் நீங்களே அந்த ஆலயம் நான் போதிக்கேன். உடனே அவங்க என்ன கூறுவார்கள், இவங்க செவன்த் டே அட்வென்டிஸ்டோட கோட்பாடுக்கு அகேன்ஸ்டாக இவர் பேசிவிட்டார், ஆகையால் இவர் அடுத்த தடவை வந்து கூப்பிடக்கூடாதுன்னு நிராகரித்து விடுவார்கள். அவ்வளோதான். இப்போ இவாஞ்சலிஸ்ட் பேப்டிஸ்ட் சர்ச்சுனா அவங்க ஒரு கோட்பாடு, கேல்வின் கோட்பாடுகளை வைத்திருப்பார்கள். அந்த கேல்வின் கோட்பாடுன்னு ஒரு கோட்பாடை உருவாக்கி வைத்திருப்பார்கள். அந்த கோட்பாடுக்கு உட்பட்டு நம்ம பேசிக்கொண்டே இருந்தால் அவர்கள் நம்மளை மறுபடியும் மறுபடியும் அழைத்து கொண்டே இருப்பார்கள். ஒருவேளை கோட்பாடுக்கு அகேன்ஸ்டாக நாம் பேசிவிட்டால் அவர்கள் வந்து அலோவ் பண்ண மாட்டார்கள். உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு நான் ஒரு கற்பனை கதையாக சொல்கிறேன். ஆனால் இதுதான் உண்மை. உங்களுடைய மிகப்பெரிய பாக்கியம், கடவுள் பெரியவர். இவங்க எல்லாருமே ஒரு விக்கிரகத்தை வைத்துக்கொண்டு அந்த விக்கிரகத்தை மட்டும் தான் நம்மளை வந்து போதிக்க சொல்கிறாங்க. நீங்கள் வச்சிருக்கிற விக்கிரகம், அந்த கோட்பாடு, ஒவ்வொரு சபைக்கும் அவங்க வைத்திருக்கிற கோட்பாடு தவறு என்று, அதாவது அந்த கோட்பாடு தான் விக்கிரகம், விக்கிரகம் தவறுன்னு நம்ம சொல்லும்போது நம்மளை அடித்து வெளியே பற்றிடுவார்கள். அப்படின்னா நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள், இப்பொழுது இருக்கிற எந்த ஒரு ஆலயத்திலும் எந்த ஒரு டினாமினேஷன்லையும் வேத சத்தியத்தை நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் ஒரு விக்கிரகம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எதற்காக அந்த விக்கிரகம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் பணம். அந்த விக்கிரகத்தை வைத்துக்கொண்டு பணத்தை சம்பாதித்து கொண்டு விசுவாசிகளை அடிமைகளாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடவுள் பெரியவர். அதனால தான் இப்போது வந்து இப்போ யூடியூப்னு ஒரு சர்ச் இப்போ வந்திருக்கிறது. நீங்களே அறிவீர்கள். இப்போ நான் யூடியூபில் பேசி கொண்டிருக்கிறேன் என்றால் இதுவும் ஒரு சர்ச் தான், இதுவும் ஒரு சபை தான். இப்போ இந்த யூடியூபில் சர்ச்சில் இப்போ என்னன்னா, கடவுள் நம்மளோட எதை பேச சொல்கிறாரோ நம்ம அதை பேசுகிற உரிமம் வந்து இந்த யூடியூப் சர்ச் நமக்கு வந்து கொடுக்கிறது. ஆனால் இப்பொழுது கட்டட ஆலயங்கள், டினாமினேஷன் சபைகள், கடவுள் நம்மகிட்ட நம்மகிட்ட பேசுறது அங்கே போய் சொல்ல முடியாது. கடவுள் பெரியவர். ஏனென்றால் இப்பொழுது யூடியூப் என்ற சர்ச்சை கடவுள் ஆரம்பித்து விசுவாசிகளுக்கு கொடுத்தது நிமித்தம். ஏனென்றால் தெளிவாக நாம் கூறுங்க, அதை நான் முதலாவது சொன்னேன், அவருடைய சத்தியம் எப்படினாலும் வெளியே வரும். இவர்கள் எந்தெந்த கோட்பாடு போட்டு விக்கிரக பண்ணி அவருடைய சத்தியத்தை வெளியே வர பண்ணினாலும் அவர் பெரியவர். அதனால தான் இப்பொழுது யூடியூப் மூலமாக அவருடைய ஒரிஜினல் சத்தியம் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்பாக காலத்துக்கட்டத்தெல்லாம் எல்லாரும் நீங்கள் கட்டட ஆலயத்துக்கு போய் அவன் உங்க ஒரு கோட்பாடை வைத்துக்கொண்டு உங்கள் மண்டைக்குள் திணித்து கொண்டு இருப்பான். அதுதான் வேத சத்தியம், அதுதான் வேத சத்தியம்னு அவர்களுக்கு அடிமைகளாக உங்களை வைத்துள்ளார்கள். ஆனால் வேத சத்தியம் என்ன என்பதை நம்ம இந்த வீடியோவில் வந்து விரிவாக வந்து பார்ப்போம். 1 கொரிந்தியன்ஸ் 3:23 நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர். இதுதான் வந்து வேத சத்தியம். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து தான் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர்தான் நம்முடைய பிதா என்று நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டீர்கள் என்றால் நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், நீங்கள் அவருடைய பிள்ளைகள், நீங்கள் வந்து சிஎஸ் சபைக்காரர்கள், நீங்கள் ஆர்சி சபைக்காரர்கள், நீங்கள் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபைக்காரர்கள் இல்லை, நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள். ரோமன்ஸ் 3:10 வாசிப்போம். அப்படியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை வசனம் வந்து கூறுகிறது. அப்படின்னா இப்போ பழைய ஏற்பாடுல தான் நீதிமான்கிற ஒரு கேரக்டரி வந்து இருந்துச்சு. இப்போ புதிய ஏற்பாடுல புதிய உடன்படிக்கையில பவுல் வந்து இங்கே வந்து அப்டேட் பண்றாரு, நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. அப்புறம் நீதிமான் இப்போ கிடையாதுங்கிறத பவுல் வந்து அப்டேட் பண்றாரு. அப்படின்னா ஏன் வந்து அதை அப்டேட் பண்றாருன்னா, பழைய ஏற்பாடில் சர்வ வல்லமையுள்ள தேவன் அந்த ஒரே கடவுள் நமக்காக மாம்சத்தில் வந்து ரத்தம் சிந்தி மரிக்கவில்லை, அவர் மனுஷனாக வந்து. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அவர் நமக்காக மனுஷனாக வந்து எல்லா வகையிலும் பரிசுத்தத்தையும் காத்து கொண்டு எல்லா நியாயப்பிரமாணத்தையும் நிறைவேற்றி அவர் சிலுவையில் வெற்றி சிறந்தார். அப்படின்னா அவர் இந்த உலகத்துல பரிசுத்தமா அவர் வந்து எல்லா வகையிலும் நமக்கு நீதிமானாக வாழ்ந்து காட்டிவிட்டார். இப்போ நம்ம அவரோட கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தோன்னா நம்ம யாருமே வந்து நீதிமான் கிடையாது. அதைத்தான் இந்த வசனம் வந்து கூறுகின்றது. அந்தபடி நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. அப்படின்னா இப்போ பழைய ஏற்பாடுல நம்ம பார்க்கும்போது வந்து சர்வ வல்லமையுள்ள கடவுள் மனுஷனாக வந்து மறிக்கலை. அதனால ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இவ்வளோகான் பரிசுத்தமாக வாழ்ந்திருப்பாங்க, அவ்வளோகான் பரிசுத்தமாக நீதிமான்கிற ஒரு கேட்டகரியில் வைக்கப்பட்டார்கள். ஆனால் இப்பொழுது நம்ம இயேசு கிறிஸ்துவோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தோன்னா அவர் தான் பெர்ஃபெக்டாக 100% பெர்ஃபெக்டாக இந்த உலகத்தில் வாழ்ந்து விட்டு சென்று விட்டார். அவரோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம யாருமே நீதிமான் கிடையாது. அதைத்தான் இந்த வேத வசனம் கூறுகிறது. அந்தபடியே நீதிமான் ஒருவனாகிலும் கிடையாது. அதுதான் அடுத்த ரோமன்ஸ் 3:20. இப்படி இருக்க பாவத்தை அறிகிற அறிவு நியாயப்பிரமாணத்தினால் வருகிறபடியால் எந்த மனுஷனும் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினால் தேவனுக்கு முன்பதாக நீதிமானாக்கப்படுவதில்லை. அப்படின்னா இப்போ புதிய உடன்படிக்கையில நீதிமான்கிற கேட்டகரியை கடவுளை வந்து நிராகரிச்சுட்டு நமக்கு அடுத்து என்ன கேட்டகரி, அழகான கேட்டகரியை கொடுத்திருக்கிறார் என்றால் 1 கொரிந்தியன்ஸ் 3:23 நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர். அப்படின்னா இப்போ நம்ம யார் என்றால் நாம் எல்லாரும் கிறிஸ்துவினுடையவர்கள். அது தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்கள். அடுத்ததாக 2 கொரிந்தியன்ஸ் 6:18 படி பார்க்கும்போது நீங்கள் அவருடைய குமாரரும் குமாரத்திகளும். நீங்க இயேசு கிறிஸ்து பிதான்னு நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தான் அவருடைய குமாரரும் குமாரத்திகள், நீங்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள். அப்புறம் இப்போ நம்ம என்ன நமக்கு உரிமத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார் என்றால் நீங்கள் நம்ம இப்போ கிறிஸ்துவினுடையவர்கள். நான் வந்து கிறிஸ்துவனுடைய குமாரன். அப்பா பிதாவின் கூப்பிடுகிற அந்த புத்திர சுவிகாரத்தை நமக்கு வந்து கொடுத்திருக்கிறார். அதுதான் அந்த உரிமம். அதனால் இப்பொழுது நிறைய பேர் வந்து கேட்பீங்க, நிறைய பேர் வந்து இப்போ கமெண்ட்லாம் கேட்காங்க, நீ என்னடா நீதிமானாடா, நீ என்ன யோக்கியனாடா, இவங்களெல்லாம் பற்றி பேசுறதுக்கு. நான் யோக்கியனே கிடையாது, நான் கிறிஸ்துவினுடையவன், நான் கிறிஸ்துவனுடைய பிள்ளை. அதனால் அவருடைய சத்தியத்தை நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். இவர்கள் பண்ணுவதெல்லாம் அவர்கள் சத்தியம் கிடையாது என்று அவர்களை எச்சரித்து கூற வேண்டும். கள்ளத்திற்கு தரிசிக்கு எச்சரிக்கிறதுக்கு எங்களுக்கு அதாவது அத்தாரிட்டியை கொடுத்தது நிமித்தம் நான் வந்து வீடியோவில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்படின்னா அப்படி தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். அப்படின்னா நம்ம வந்து கிறிஸ்துவினுடையவர்கள். இப்போ கிறிஸ்துவினுடையவன்னா எப்படின்னா நம்ம வந்து அவரோட இருந்து கொண்டு அவரோட உறவில் எப்பொழுதும் நிலைத்து இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால் என்னில் நிலைத்திருங்கள் கடவுள் வந்து கூறுகிறார். அப்படின்னா நம்ம அவரில் நிலைத்திருக்கும் போது ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை நமக்கு வந்து கொடுத்திருக்கிறார். அவரோடு நம்ம இருந்து நம்ம இவ்வளோ தவறு செய்து விழுந்தாலும் நம்ம அவரோடு மன்னிப்பு கேட்டு அவரோட ரத்தத்தினால் கழுவப்பட்டு அவரோடு ஒன்றிணைந்து ஐக்கியத்தை வாழ வேண்டும். அவன் தான் வந்து கிறிஸ்துவினுடையவன். நீங்கள் ஒரு சிஎஸ்ஐ சபையில் ஒன்றிணைத்து வாழக்கூடாது, நீங்கள் ஆர்சி சபையில் ஒன்றிணைத்து வாழக்கூடாது. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை 7 மணிக்கு சர்ச்சுக்கு போயிட்டேன்னா நான் கடவுளோடு ஒன்றிணைந்து வாழுகிறேன், அந்த சபையோடு நான் சேர்ந்து விட்டால் என்றால் நான் கடவுளோடு ஒன்றிணைந்து வாழுகிறேன் என்பதெல்லாம் வேத சத்தியமே கிடையாது. அவர்கள் எல்லாரும் பழைய உடன்படிக்கையை உங்களுக்கு வந்து போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அப்படி சென்று கொண்டிருந்தால் நீங்கள் இன்னும் கிறிஸ்துவின் புதிய உடன்படிக்கைக்குள்ளே வரல.
நீங்கள் புதிய உடன்படிக்கையில் வர வேண்டும் என்றால் நீங்கள் அவரோடு உறவு கொள்ள வேண்டும். நீங்கள் போய் ஆலயத்தில் போய் ஏழாவது நாள் போய் உறவு கொள்வதனால் பழைய ஏற்பாடுகளில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படின்னா அதை தான் வேதவசனம் சொல்லி, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை 7 மணிக்கு போயிட்டேன்னா நான் நீதிமான் ஆயிட்டேன்னா நீ நீதிமான் ஒருவனுமே கிடையாதுன்னு வசனம் கூறுது. புரியுதா? அதனால் நீங்கள் அத்தனை பேரும் வந்து கிறிஸ்துவினுடையவர்கள். கிறிஸ்து வந்து தேவனுடையவர். இப்போ நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களாக ஆக வேண்டும் என்றால், நீங்கள் அவருடைய குமாரரும் குமாரத்திகளும் ஆக வேண்டும் என்றால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பிதா என்று அக்செப்ட் பண்ண வேண்டும். அதுதான் வந்து வேத சத்தியம். According to 2 Corinthians 6:18, 5:20 அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எண்ணப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். இங்கேயும் பாருங்க, இவரே. அப்படின்னா இங்க இவரும்னு வரல. அப்படின்னா இங்க தெளிவா புரிஞ்சுக்கொள்ளுங்க, சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எண்ணப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். அப்படின்னா அங்க சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு கூறப்பட்டிருக்கிறது. அப்புறம் அந்த சத்தியமுள்ளவர் யார் என்றால் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எண்ணப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். அப்படின்னா அந்த சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வது, சத்தியமுள்ளவர் யார் என்றால் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்று இந்த வசனம் திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது. அதனால் இயேசு கிறிஸ்து தான் பிதா. அதான் வசனம் கூறுகிறது, இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். அடுத்த வசனமே கூறுகிறது 1 யோவான் 5:21, இயேசு கிறிஸ்துவ பிதா இல்லை, அவர் ஒரு சின்ன கடவுள், அதுக்கு மேல பிதா இன்னொரு பெரிய கடவுளாக இருக்கிறார், இவர் வேற அவர் வேற போதிக்கிறவர்கள் பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்துக் கொள்வீர்களாக. ஆமேன். அப்படின்னா இயேசு கிறிஸ்து வேற, பிதா வேற, இவர் சின்னவர், சின்ன கடவுள், அவர் பெரிய கடவுள் அப்படின்னு யார் யார் போதிக்காங்களோ அவங்க எல்லாருமே விக்கிரக ஆராதனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இப்பொழுது இந்த வெளியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த John Jebaraj சபைகள், இன்னும் CSI, RC, Pentecost, Seventh Day Adventist, Evangelist, Baptist Church, இவர்கள் எல்லாரும் வந்து திட்டமும் தெளிவுமாக விக்கிரக ஆராதனை பண்ணி கொண்டு பழைய ஏற்பாடு உடன்படிக்கையை போதித்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களிடத்திலிருந்து நீங்கள் விலகி கிறிஸ்துவுக்கு நேராக வந்து நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களாக மாறி சகலவித உன்னத ஆசீர்வாதங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன்.